இந்த வார வா தமிழா வாவில்
அரௌண்ட் ஒன் லேக் சம்பளம் இருக்குது, கூட ஒரு நாற்பது லட்ச ரூபாய் கடனும் இருக்குது. ஸோ பொண்ணு எப்படி வேணும்னா எனக்கு பொண்ணு வேணும், அவ்வளோதான்.
காஞ்சி கருவாடா இருக்கிற மாதிரியே சொல்லிடலாம் தம்பி.
என் அம்மா எப்படி தெரியுமா சமைப்பாங்க? என் அம்மா இப்போ எனக்கு எதனா ஆச்சுன்னா இந்நேரத்துக்கு எப்படி தெரியுமா அழுவாங்க? நான் நர்சிங் படிச்சிருக்கேன், நீ எங்கேயும் அடி வாங்கிட்டு வந்தால் அது கட்டு தான் போட முடியும், ஆறுதலாக சொல்ல முடியும்.
ஸோ ஒரு நல்ல பொண்ணாக நல்ல குணமாக இருந்தால் போதும்.
ம் அப்படியே கல்யாண மாலையில் பேசுகிற மாதிரி சொல்றேன். நல்ல குணமுள்ள மனமுள்ள பெண்ணை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன்.
உண்மையாக அதுதான் சார்.
அம்மா பசங்கன்னு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி பசங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நான் கும் பேர் கும்பிட்டு போட்டுறேன், நான் எஸ்கேப் ஆயிடுறேன்.
எப்படியும் அம்மா பையனாக இருந்தாங்கன்னா ஆப்வியஸாக பொ பொண்டாட்டி தாசனாக மாறிடுவாங்க. ஸோ அதில் எனக்கு பிரச்சனை இல்லை.
நல்லா கேரிங்காக பார்த்துக்கணும், லவ் பண்ணணும், என்னை மட்டும் லவ் பண்ணணும்.
பப்புக்கு போகிறது, கிளப்புக்கு போகிறது, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்ல பையனா, குடும்பத்துக்கு ஏற்ற பையனா,
குடும்பத்துக்கு ஏற்ற பையனா இருக்கணும்.
அனுஜ் டைல்ஸ் மற்றும் டாக் டெவலப்பர்ஸ் வழங்கும் VaaThamizhaVaa ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு.